அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு லக்ன அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் தனுசு ராசிக்கு ஆறாவது இடமான சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தனுசு லக்ன அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த பூமி பல ஆயிரம் கோடி பேரை பார்த்துருச்சு. யாரும் அதிசய பிறப்பு கிடையாது. மண்ணுக்காகவும் அடிச்சுக்கிறான், பொண்ணுக்காகவும் அடிச்சுக்கிறான். யாரும் 100 வருஷம் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தவர்கள் கிடையாது. பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் காடாழ்வார் என்று பெரியோர்கள் வாழ்க்கையை அனுபவித்து பழமொழி சொல்லிவிட்டு போயிட்டார்கள். தனுசு லக்னம் காலபுருஷனுக்கு 9வது வீடு, பஞ்சபூத தத்துவப்படி நெருப்பு லக்னம். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் ராசிக்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகை, நோய், கடன், சத்ருஸ்தானமான 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தனுசு லக்கணத்திற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் வக்கரம் நீசம் அஸ்தங்கம் அடையாமல் பாவிகளுடன் கூட்டணி சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் இந்த கோச்சார குருவால் தனுசு லக்கணக்காரர்களுக்கு பெரும்பாலும் பாதிப்புகள் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் கெட்டு இருந்தார் என்றால் கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு கடும் பாதிப்புகளை கொடுத்து விடுவார். சுய ஜாதகத்தில் குருபகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்தால் ஜெயம், யோகம், சுமூகமான நிலை ஏற்படும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் எதிரிகளை கடந்து எதிரிகளை தாண்டி நல்ல முன்னேற்றம் அடைந்து விடலாம். ஆனால் கோச்சாரத்தில் அப்படி இல்லை. நாம் எதிர்பார்க்காத வழியில் நமக்கு திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா எதிரிகளிடம் போட்டி போட்டு சண்டை கட்டி நிலபுல சொத்துக்களை விரயம் செய்து பல லட்சம் பல கோடி நம் பணத்தை பொருளை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். தனுசு லக்கண அன்பர்கள் உங்களுக்கு எந்த திசாபுத்தி நடந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த பதிவில் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி தனுசு லக்கணத்திற்கு செவ்வாய் பகை. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கிறதென்றால் நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் வழியில் அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா பங்காளிகள் வழியில் சண்டை போடாமல் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் அண்டை அயலான் பக்கத்து காட்டுகளிடம் சண்டை போடாமல் விரோதம் எதிர்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் மிக கவனமாக இருக்கணும். தனுசு லக்கணத்திற்கு செவ்வாய் பகை. அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர். இந்த செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்துச்சுன்னா லக்கணாதிபதியை ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது எதிரிகளை தூண்டி விடுவார். உங்கள் சொத்துக்கள் வழியில் விரயங்களை ஏற்படுத்துவார். அண்ணன் தம்பிகளுக்குள் பிரிவை உண்டாக்குவார். செவ்வாய் புத்தி செவ்வாய் திசை நடக்கக்கூடிய தனுசு லக்ன அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில் மிக மிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை, அதிக வயிறு சார்ந்த பிரச்சனையை ஏற்படுத்துவார். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வு எடுக்கணும். இல்லைன்னா அல்சரு, குடல் நோய் இப்படி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது தேவையில்லாமல் உங்கள் செலவுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களை நம்பி கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாலும் சரி கடன் வாங்கினாலும் சரி தனுசு ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கொடுத்த பணம் திரும்ப வராது. நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா ஒரு வருடம் திருப்பி கட்ட முடியாது. கடன் பகை நோய் அளவுக்கு அதிகமாக போகக்கூடிய நிலை தனுசு லக்கணக்காரர்களுக்கு ஏற்பட்டு விடும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு லக்கணக்காரர்கள் எந்த விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். நீங்கள் வழியினா போய் மற்றவர்களை சொந்த பந்த உறவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி பங்காளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வழியினா மற்றவர்களை எதிர்க்கக்கூடாது. மற்றவர்களை எதிரியாக போட்டியாக தனுசு லக்கணக்காரர்கள் எதிரியாக நினைத்து விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஆறாம் வீட்டிலே குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் தனுசு லக்னத்திற்கு 10ஆம் வீட்டை பார்வை செய்வார். தொழில் வேலை மூலம் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நல்ல சம்பாத்தியம் உண்டு. நீங்கள் மற்றவர்கள் வழியில் செல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலையும் கண்ணும் கருத்துமாக பார்த்தாலே போதும். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் உண்டு.
10ஆம் வீட்டிலே கேது அமர்ந்து தொழில் வேலை மூலம் தடைப்படுத்தி கொண்டிருந்த, தாமதப்படுத்தி கொண்டிருந்த நிலை மாறும். குரு பார்வையால் கேது சுபத்துவம் அடைகிறார். அதனால் தனுசு லக்னக்காரர்களுக்கு தொழில் வேலை மிக சிறப்பாக இருக்கும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் தனுசு லக்னக்காரர்களுக்கு அமையும். பயன்படுத்தி கொள்ளலாம். பெரும்பாலும் வெளிநாடு, வெளியூர் சார்ந்த வருமானம் ஈட்டக்கூடிய, பொருள் ஈட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. உங்களால் குடும்ப நபர்களுக்கு சிறப்பு. குடும்ப நபர்களுக்கு தம்பிக்கோ தங்கைக்கோ உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனுசு லக்னக்காரர்கள் ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய குருவால் நீங்கள் தேடி போய் எதிரியை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். நீங்கள் யாரையும் எதிர்ப்பாக நினைக்காதீங்க. ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எந்த பாதகமும் வராது. தனுசு லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் முழுவதும் தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கண்ணும் கருத்துமாக கடினமாக உழைத்து கொண்டிருந்தாலே போதும். இந்த வருடம் தனுசு லக்னக்காரர்களுக்கு நல்ல சம்பாத்தியம், பண வரவு உண்டு. அதே மாதிரி நான்காவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வீடு, மனை, நிலம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். சொத்து பத்து நிலம் விற்கிறதா இருந்தாலும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு லக்னக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய தனுசு லக்ன அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் பிள்ளைகளிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ பங்காளிகளிடமோ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சொத்து பத்து நிலங்கள் வழியில் விரயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்க வேண்டும். செவ்வாய் புத்தி செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் நீங்கள் நீங்களாக தேடி போய் எதிர்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா 7 ஆண்டு கால செவ்வாய் திசையில்தான் தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, செவ்வாய் திசையில்தான் பெருங்கடன் வருகிறது. பெரும்பாலும் சொந்த பந்த உறவுகள் வழியில் பெரும் பகை வருகிறது. அறிந்து புரிந்து பக்குவமாக நடந்து கொள்வது தனுசு லக்னக்காரர்களுக்கு சிறப்பு. தனுசு லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் அதிபதியான குரு ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். வீடு, மனை, நிலம், தாயார், உங்களுடைய மன எண்ணங்கள் வழியில் தோஷங்கள் வரும். அதையெல்லாம் நிவர்த்தி செய்யணும், பரிகாரம் பண்ணணும்னா எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு லக்ன அன்பர்கள் பொறுமையாக நிதானமாக சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது பகை, நோய், கடன், எதிரியை கொண்டு வந்து விடுறது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலையும் கண்ணு கருத்துமாக பார்த்தீங்கன்னாவே எதிரியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
உங்களுடைய மன எண்ணம் உங்கள் வேலை உங்கள் தொழில் நோக்கி போய்கொண்டிருக்கும். நீங்கள் நிலையான வேலை நிலையான தொழிலை அமைத்து கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு நல்ல வேலை நல்ல தொழில் பதவி உயர்வு கூடுதல் சம்பளத்தையும் தனுசு லக்னக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தருவார். தாயார் வழியில் தாயிடம் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு லக்னக்காரர்கள் சாப கேபம் வாங்கி விடாதீர்கள். ஏன்னா நான்காம் வீட்டின் அதிபதி தான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய அம்மா மனநோகாமல் பார்த்து கொள்வது தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். பரிகாரம் என்பது நீங்கள் பொறுமையாக கடக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது. பொறுமைதான் இந்த வருடம் உங்களுக்கு பரிகாரம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.